மூன்றாவது ஒரு காரியம் படிங்க. உபாகம புஸ்தகத்துல 28வது அதிகாரத்துல 6வது வசனம். ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு மூன்றாவது காரணம் என்ன தெரியுமா? நீ வருகையிலும் போகையிலும். சங்கீதம் 121ல 6வது வசனம், கடைசி வசனம் படிங்க. கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. தேவன் மனிதனை பாதுகாக்கிற விஷயம் வரும்போது என்ன சொல்றார் தெரியுமா? கர்த்தர் இது முதற்கொண்டு உன் போக்கையும் வரத்தையும். ஆமென். நல்லா கவனிங்க, சத்தமா சொல்லுங்க. எப்படி? இதுதான் கிராமட்டிக்கலா இருக்கு, இலக்கண ரீதியா. போனாதானே வர முடியும், அப்படிதானே? போக்கையும் பாதுகாப்பா. பாதுகாக்கிற விஷயத்துல போக்கையும் வரத்தையும். ஆனா ஆசீர்வதிக்கிற விஷயத்துல என்ன சொல்றாரு? பாதுகாக்கிற விஷயத்துல என்ன சொல்றாருன்னா, புரியுதா நான் சொல்றது? நல்லா கவனிக்கணும். நீ போகையிலும் உன் போக்கையும் உன் வரத்தையும், நீ போகையிலும் வருகையிலும் நான் உன்னை பாதுகாப்பேன். ஆனா ஆசீர்வதிக்கிற விஷயத்துக்கு வரும்போது நீ போகும்போதும் வரும்போதும் போகையிலும் வருகையிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லல, வருகையிலும். நான் இங்கதான் இருக்கிறேன், எங்க வரணும்? இங்க இருந்து போனாதான், இங்க இருந்து வீட்டுல இருந்து வேலைக்கு போறேன், போகையிலும் ஆசீர்வதிக்க பாதுகாப்பார். வேலையில இருந்து வீட்டுக்கு வரும்போதும். ஆனா வீட்டுல இருக்கிறேன், வருகையிலும். வீட்டுல இருந்து வீட்டுக்குள்ள எங்க வர்றது? கிச்சனுக்கு வரும்போதா? பாத்ரூமுக்கு வரும்போதா? ஆமென். நீ இங்க பாதுகாக்கிற விஷயத்துலதான் போக்கிலும் வரத்திலும், ஆசீர்வதிக்கப்படுகிற விஷயத்துல போக்கிலும் வரத்திலும் அல்ல, வருகையிலும் போகையிலும். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? முதல்ல என்ன தேடி என் சமூகத்துக்கு வரும்போது உன் வீட்டுல இருந்து வேலைக்கு போகையில் அல்ல, உன் வீட்டுல இருந்து வயல்வெளிக்கு போகையில் அல்ல, உன் வீட்டுல இருந்து உன் வியாபாரத்துக்கு போகையில் அல்ல, உன் வீட்டுல இருந்து உன் வேலைக்கு போகையில் வருகையில் அல்ல, உன் வீட்டுல இருந்து என் சமூகத்துக்கு வருகையில், இங்க இருந்து நீ எங்க போனாலும் அங்க நான் ஆசீர்வதிப்பேன். உன் தொழிலை ஆசீர்வதிப்பேன், உன் கையிட்டு செய்கிற பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன். ஆமென். Praise God. Hallelujah. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்படு. கையை தட்டி ஆமென் சொல்லுங்கல. எங்க வரும்போது, என்ன தேடி வரும்போது உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். என் சமூகத்தை தேடி வருகையில், என் வீட்டை தேடி வருகையில், என் ஆலயத்தை தேடி வருகையிலும். ஆமென். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை பாருங்க ஃபுல்லா இருக்கும், அப்படிதானே? இன்னைக்கு எங்க போச்சு? Busy pastor. பாஸ்டருக்கு பிஸி இல்ல, இங்க இருக்கிற உங்களுக்கெல்லாம் பிஸி இல்ல. இதுல மேட்ரு என்னன்னா, கூட்டத்துக்கு வராதவங்களை திட்டும் போது வந்தவங்க தான் அந்த திட்டம் வாங்குவாங்க. வராதவங்க அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
என்ன பண்ணணும்? சிடி போட்டு இதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வராதவங்களுக்கெல்லாம் அனுப்பணும். உங்களுக்கு தான் நான் திட்டு இருக்கிறேன், நீங்க கேளுங்கன்ட்டு. அல்லேலூயா. பாவம் வந்தவங்க கேட்டுட்டு இருப்பாங்க, வராதவங்களுக்கு கொடுக்குற திட்ட. அப்ப நம்ம இன்னைக்கு திட்ட போறதில்ல. ஆமா, கருத்து நல்லா கவனிச்சுக்கிட்டு இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு உடைச்சு சொல்லி தந்தப்போ இப்படிதான், ஒரு மனிதனை பாதுகாக்கிற விஷயத்துல என் நாமத்தை அறிந்ததுனால மரணம் வரைக்கும் அவனை பாதுகாக்கிற கடமை எனக்கு இருக்கு. நான் அவன் போகும்போது என்னை தேடி வராட்டினாலும் அவன் போகும்போதும் வரும்போது நான் அவனை பாதுகாப்பேன். ஆனா அவன் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டிய நிலை வரும்போது என்னை தேடி வருகிறவனை மட்டும்தான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. நீ தேவ சமூகத்துக்கு வராம என்னதான் திறமை இருந்தாலும், என்னதான் தொழில் இருந்தாலும், என்னதான் இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும், என்னதான் பேக்ரவுண்ட் இருந்தாலும், உன் வீட்டுல இருந்து ஆமென் வேலை ஸ்தலத்திற்கு போகும்போது உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. தேவனுடைய ஆலயத்திற்கு, ஆராதனைக்கு, தேவனை தேடுகிற அனுபவத்திற்கு முதலிடம் கொடுத்து முதல்ல தேவனை தேடி வரும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அதுக்கப்புறம் இங்க இருந்து எங்க போனாலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. Praise God. ஈசாக்கு சாயங்காலத்திலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்தான். சாயங்காலத்துல வெளியே போய் தியானம் பண்ணி தேவனை ஆராதிக்கிறவன் காலையில பஞ்ச காலத்திலும் விதையை எடுத்துக்கொண்டு விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். 100 மடங்கு பலன் அனுபவித்தான். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். Praise God. ஆமென். கர்த்தரை தேடுகிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய சமூகத்திற்கு முதலிடம் கொடுக்கிறவர்களை மட்டும்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இங்க வரணும். என்ன பிஸியா இருக்கட்டும், என்ன பிரச்சனையா இருக்கட்டும், என்ன போராட்டமா இருக்கட்டும், இங்க வர்றவங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். அன்னாள் பிள்ளை இல்லாம இருந்தா, எவ்வளோ நாள் வீட்டுல ஜெபம் பண்ணா, அவ புருஷனும் ஜெபம் பண்ணி இருப்பான், ஒண்ணும் நடக்கல. ஆனா தேவனுக்கு பலி செலுத்த வருகிற நேரம், ஆமென், அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற ஆலயத்திற்கு போய் அந்த ஆலயத்துல உட்கார்ந்து மனம் கசந்து அழுதாள். அல்லேலூயா. ஆலயத்துலதான் வார்த்தை கிடைச்சிச்சு. என்ன வார்த்தை? நீ சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீ வேண்டிக் கொண்டபடியே உனக்காக கடவதாக. ஆமென் சொல்லுங்களேன். Praise God. இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை? கர்த்தருடைய வார்த்தையா? ஏற்கனவே நான் சொன்னேன், ஏலியின் நாட்களில் கர்த்தர் ஏலியோடு பேசவில்லை. ஏலி சொன்னது கர்த்தருடைய வார்த்தை அல்ல, அது தீர்க்க தரிசன வார்த்தையும் அல்ல. அவன் பரிதாபப்பட்டு சொந்தத்திலிருந்து எடுத்து சொல்றான். பரிதாபப்பட்டு சொந்தத்திலிருந்து எடுத்து போமா, நீ சமாதானத்தோட போ, கர்த்தர் உனக்கு அருள் செய்வார் போ அப்படின்னு சொந்தத்திலிருந்து எடுத்து சொல்றான். ஆனா கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தவளுக்கு சொந்தத்திலிருந்து எடுத்து சொன்ன வார்த்தையும் கர்த்தர் நிறைவேற்றினாரானா. நீங்க தேவனை தேடி வரும்போது ஆவியானவர் இங்க உங்களை பார்த்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றாமல் இருப்பாரா? தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இன்றைக்கு நிறைய பேரால தேவனை தேட முடியல, தேவனுக்கு முதலிடம் கொடுக்க முடியல, தேவ ராஜ்யத்தை தேட முடியல, ஆலயத்தை தேடி வர முடியல. ஆமென். ஆன்லைன் ஆராதனை, யூடியூப்ல ஆராதிக்கிறோம். எதுல ஆராதிக்கிறோம்? பசி எடுத்தாலும் யூடியூப்லயே பார்த்துக்கிடணும். சேனல்லாம் சொல்றேன், போய் நைட்டு போன உடனே கூட்டத்துக்கு வராம வீட்டுல யாராவது இருந்தா எப்ப டிஃபன் என்ன பண்ணிக்கோ, டிவியில பாத்துக்கோ அப்படின்ட்டு. அப்பத்தா சமையல், மெட்ராஸ் சமையல், செட்டிநாடு சமையல் அப்படின்லாம் சேனல் இருக்கு. ஒரு சேனலை போடுங்க. ஆமேன். ரவா தோசை சுடுவது எப்படி அப்படின்னு வரும். அதை ஆன் பண்ணி விடுங்க. ரவா எடுத்துக்கொள்ள வேண்டும், கொஞ்சம் மைதாவை எடுத்துக்கொள்ள வேண்டும், தண்ணீரை கரை. ஆமேன், அல்லேலூயா. பார்க்கும்போது ஸ்தோத்திரம் பண்ணிட்டே பாருங்க. ஆமேன். அதை அப்படியே மெலிதாக ஊற்ற வேண்டும். ஆமேன். கொஞ்சம் வெங்காயம் உள்ளி எல்லாம் தூவ வேண்டும். ஓகே, ஆமேன். நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன். அங்க ஒருத்தவன் என்ன பண்ணுவா, டிவிக்குள்ளேயே சாப்பிடுவா. சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னுவா. உடனே நீங்களும் கர்த்தர் கொடுத்த ஆகாரத்துக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு எந்திரிச்சு கைகள் விட்டு பேசாம போயிட்டே இருக்கணும். அடுப்பங்கரைக்கு போயிட்டு கிச்சன்ல அடுப்பு கிடுப்பு பத்த வச்சீங்கன்னா போட்டேன் தொலைச்சு. அல்லேலூயா. ஏன்னா யூடியூப்ல பாக்குறீங்களா ஆராதனை, யூடியூப்ல பிரியாணி சாப்பிட்டு விடணும், யூடியூப்ல தோசை சுட்டு விடணும், யூடியூப்ல அவ செய்யறதை சாப்பிட்டுட்டு கைகள் விட்டு போயிட்டே இருக்கணும். ஆமென். யூடியூப்ல பிரியாணி செய்யறத பார்த்தா வயிறு நிரம்புமா? நிரம்பும். எது நிரம்பும்? மூளை நிரம்பும். வயிறு நிரம்புமா? சத்தமா சொல்லுங்களேன். அதே யூடியூப்ல நீங்க ஆராதனை பார்த்தா, யூடியூப்ல நீங்க செய்தி கேட்டா எது நிரம்பும் தெரியுமா? அறிவுதான் நிரம்புமே தவிர இருதயம் நிரம்பாது. அல்லேலூயா. இருதயம் சந்தோஷத்தினால், தெய்வ சமூகத்தினால், தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட வேண்டுமானால், இன்னைக்கு இந்த வார்த்தையை பேசுறேன், இந்த வார்த்தைக்கான தேவ பிரசன்னம் இங்கதான் இருக்கு. இந்த சத்தியத்தை நாளைக்கு இதே பிரசங்கத்தை யூடியூப்ல பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு இருந்த பிரசன்ஸ் அன்னைக்கு கிடைக்காது. இன்னைக்கு இருந்த தொடுதலும் ஆசீர்வாதமும் ஜீவனும் நாளைக்கு எங்க பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. அது யாருடைய செய்தியா இருந்தாலும் பரவாயில்ல. அல்லேலூயா. இங்க கர்த்தர் ஆவியானவர் உலாவி கொண்டிருக்கிறார். யூடியூப்ல உலாவல, அங்க வெறும் வார்த்தை தான். வார்த்தை கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். இது வார்த்தையாய் மட்டுமல்ல, ஆவியாயும் ஜீவனாயும் வந்து கொண்டிருக்கிறது. இது பிரசன்னத்தோடு சேர்ந்து வருகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. Praise God. அப்போ தேவனை தேடுகிறவர்களை, ஆமென், சபைக்கு வரணும். அதனாலதான் வேதம் சொல்லுது, கடைசி நாட்களில் சிலர் சபை கூடுதலை விட்டு விடுவதை போல நீங்கள் சபை கூடுதலை விட்டு விடாதிருப்பீர்களாக.
வர முடியல. ஆனா ஆண்டவர் சொன்னார், நீ வந்தாதான் மக்கா ஆசீர்வாதம், வராம ஆசீர்வாதம். வருகையிலும் போகையிலும். நீ வராம என்னதான் பிஸியா இருந்தாலும் வாய்ப்பே கிடையாது ராஜா, வாய்ப்பே கிடையாது. நான் போய் ஆசீர்வாதம், எங்க போனாலும் ஆசீர்வதிக்கப்பட முடியும். இங்க இருந்து மலேசியாவுக்கு கூட்டிட்டு போவான். என்ன சூப்பர்வைசர் வேலை, அல்லேலூயா. அங்க சூப்பு கடையில தான் வேலை காத்துக்கிட்டு இருக்கும், டம்ளர் கழுவுற வேலை. விசா தரல, ஏமாத்திட்டான் பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். அங்க இருந்து போன் வரும், திருட்டு போன் வரும். அல்லேலூயா. இங்க இருந்து துபாயில வேலை, என்ன ஷேக்குக்கு டிரைவர், அசிஸ்டன்ட், பர்சனல் பிஏ. ஆமென். இங்க இருந்து கூட்டிட்டு போவான், ஒட்டகம் மேய்க்க விட்டுருவான். அங்க ஒட்டகத்துக்கு ஆமென் கழுவி விட்டு சோப்பு போட்டு பவுடர் அடிச்சு ஒட்டகத்தை கூட்டிட்டு திரிய வேண்டிய வேலையா இருக்கும். ஏமாத்தி போடுவான். காரணம் என்ன தெரியுமா? இங்க வராம நீ அங்க போனில, அதனாலதான் ஆசீர்வாதம் இல்ல. இங்க வராம எங்க போனாலும் ஆசீர்வதிக்க முடியாது. ஆனா வருகையில் ஆசீர்வதிக்கப்படுவாய். எங்க போனாலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பார். ஆமென். ஒரு மனிதனை குறித்து எனக்கு தெரியும். Praise God. அந்த மனிதன் இதே சென்னைக்கு தான் வந்தாரு. வந்த ஆரம்ப நாட்கள்ல வேலை கிடைக்கல. வந்து 1-2 நாள் வேலை இல்லை, பசி, கஷ்டப்பட்டாரு. ஒரு நாள் டக்குன்னு என்ன பண்ணாரு, ஒரு ஹோட்டலுக்கு வெளியில நின்று கொண்டிருந்த விலையேற பெற்ற விலை கூடின காரை உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ண, ஒரு பக்கெட் தண்ணியை வச்சு அந்த காரெல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் தொடச்சிட்டு அவங்க சாப்பிட்டு வெளியே வர வரைக்கும் நிப்பாரு. நின்னு அவர் வந்த உடனே, சார் இந்த காரை கழுவிட்டேன், பசியா இருக்கு, ஏதாவது தாங்கல அப்படின்வாரு. இப்படி அன்னைக்கு ஒரு நாள் தான் இதை ஆரம்பிச்சார். ஒரு விலை உயர்ந்த கார் நிக்குது, கழுவி சூப்பரா தொடச்சு விட்டுருக்கிறாரு. சாப்பிட்டுட்டு அவங்க வெளியே வாராங்க. வெளியே வந்த உடனே அவரு, என்னப்பா கார்லாம் சுத்தமா இருக்கு, என்ன பண்ண? சார் கழுவி விட்டுருக்கேன், தொடச்சு விட்டுருக்கேன். அப்படியா? சார் பசியா இருக்கு, கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்களேன். ஏன் உனக்கு என்ன வேலை இல்லையா? இல்ல சார் வேலை இல்லை. சரி நான் ஒரு வேலை தந்தா செய்வியா? செய்யறேன் சார். சரி கார்ல ஏறு. நேரா வீட்டுக்கு கூட்டு போனாரு. வீட்டு கேட்ல ஒரு சின்ன ரூம் இருந்துச்சு. இன்னையில இருந்து இதான் ஒரு ரூமு, நீ கேட்டுக்கு வாட்ச்மேன், சரியா? அழுக்கு ட்ரெஸ்ஸா இருக்கு, உனக்கு மாசம் 8000 ரூபாய் சம்பளம், போக போக கூட்டி தருவேன். இந்த முதல் மாச சம்பளம் 8000 ரூபாய் எப்பயோ வச்சுக்கோ. நல்லா குளிச்சு சுத்தமாயி நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டு நாளையில இருந்து நல்லா இருக்கணும், சரியா அப்படின்ட்டு போயிட்டார். மறுநாள் காலையில அவன் நல்லா குளிச்சிருக்கிறான், போட்டிருந்த ட்ரெஸ்ஸை துவைச்சு சுத்தமா போட்டிருக்கிறான். காலையில கார் வெளியே வரும்போது சல்யூட் அடிச்சு கேட்டை திறந்து விடுறான். திரும்ப வரும்போது கேட்டை திறந்து விட்டு மூடுறான். முதல் நாள் கவனிக்கிறாரு, ரெண்டாவது நாள் கவனிக்கிறார், அதே ட்ரெஸ் தான், ஆனா சுத்தமா இருக்கு, துவைச்சு போட்டிருக்கிறான், எல்லாம் நீட்டா இருக்கிறான். மூணாவது நாள் அதே ட்ரெஸ். காரை கேட்டை திறக்கும் போது காரை நிறுத்த சொல்லி கீழே இறங்கினார். டேய் உன் பேர் என்ன, எந்த ஊர் நீ? நான் தான் உனக்கு சம்பளத்தை முன்னாலே கொடுத்துட்டேன்ல, புது ட்ரெஸ் வாங்கி போட சொன்னல, 3 நாள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதே ட்ரெஸ் உன் மேல சந்தேகம் பண்ணி யாரு நீ அப்படின்னு விசாரிச்சிருக்கிறார். அப்ப அவர் சொன்னாராம், ஐயா கோச்சுக்கிடாதீங்க, நான் நீங்க சொன்ன மாதிரி நீட்டா இருக்கிறேன், நைட்டுக்கு நான் படுக்கும்போது துண்டை கட்டிக்கிட்டு படுத்துருவேன், இந்த ட்ரெஸ்ஸை துவைச்சு போட்டுருவேன், காலையில எந்திரிச்சு நீட்டா இருக்கும், நான் சுத்தமா தானே போட்டிருக்கிறேன். ஆமா சுத்தமா தான் போட்டிருக்கிறேன், ஆனா கொடுத்த பைசாலாம் என்ன பண்ண? அது ஒண்ணும் இல்லை ஐயா, நான் ஆராதிக்கிற பரலோகத்தின் தேவன் எனக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையில கிடைக்கிற முதல் மாச சம்பளத்தை நான் என் ஆண்டவருக்கு காணிக்கையா கொடுத்துருவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணி இருந்தேன். அதனால நீங்க கொடுத்த அந்த முதல் மாச சம்பளத்தை ஊர்ல இருக்கிற எங்க சர்ச்சுக்கு நான் அனுப்பிட்டேன் ஐயா. அதனால தான் இந்த ஒரு மாசம் பொறுத்துக்கிடுங்க. நான் ராத்திரியில துவைச்சு காலையில நீட்டா நிப்பேன், அழுக்கா நிக்கவே மாட்டேன். அடுத்த மாசத்துல இருந்து நான் புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறேன். இதை பார்த்த உடனே அவருக்கு ஆச்சரியமாயிட்டான். அவர் சொன்னாராம், இப்படிப்பட்ட உண்மை உள்ளவனை தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். ஏறு கார்ல, இன்னில இருந்து நீ வாட்ச்மேன் அல்ல, நீ தான் எனக்கு பர்சனல் செக்ரட்டரி, எனக்கு பிஏ நீ தான். உன்ன மாதிரி உண்மை உள்ளவன் தான் என் கூட இருக்கணும். வான்னு கார்ல கூட்டிட்டு போயிட்டாராம். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா, பிரைஸ் காட். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். முதலாவது தேவனுடைய ராஜ்யம், முதல்ல வேலை போச்சு எல்லாம். முதல்ல படிப்பு நல்லா விளங்கும். அததான் ஆண்டவர் சொல்றார், நீ என்கிட்ட வராம எங்க போனாலும் விளங்காது. ஆமென். இங்க வா, அப்புறம் போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதான் சொல்றார். வருகையிலும் எக்ஸாம விட, வேலையை விட, தொழிலை விட என்ன முக்கியப்படுத்தி என் சமூகத்துக்கு வரும்போது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் சமூகத்துக்கு வந்துட்டு நீ எங்க போனாலும், ஆமென், விதைக்க போனா அந்த விதையை ஆசீர்வதிப்பேன், வேலைக்கு போனா அந்த வேலையை ஆசீர்வதிப்பேன், வியாபாரத்துக்கு போனா அந்த வியாபாரத்தை ஆசீர்வதிப்பேன். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா.